ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோவில் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி ஆரி கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சஸ் தான் பார்க்க போகிறோம். நான் நீடில் வந்து துலிப் பிராண்டில் வந்து number thirteen point zero point fifty five mm வந்து நான் எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பேசிக் லெவல் ஆரி கிளாஸ்னால நான் சில்க் த்ரெட்லேயும் நீங்கள் வந்து இந்த ஸ்டிச் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஜரி த்ரெட்லேயும் வந்து போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. அதோட டெக்னிக் வந்து உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லைன் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் லைனில் வந்து குட்டியாக வந்து பேக் பேக் not போட்டு அப்புறம் வந்து செயின் ஸ்டிச்சே தான் கொஞ்சம் பெருசாக இழுக்கிறேன். அதே மாதிரி கீழேயும் போடுறேன். என்ன குட்டி நாட் போட்டு அதே மாதிரி இழுக்கிறேன். இது வந்து நெருக்க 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 நம்ம போடணும். அப்போ தான் வந்து அதோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். லோடிங் ஸ்டிச்சோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பொறுமையாக தான் சொல்லித்தரேன். ஸ்பீட் பண்ண ஸ்பீடாக நான் வந்து வீடியோ வந்து வைக்கல எடிட்டிங்கில். ஸோ நான் எப்படி போட்டிருக்கனோ அந்த டைமிங்கில் அதே மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இது கற்றுக்கிட்டா தான் நீங்கள் வந்து பீட்ஸ் வந்து போடுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் என்னோடய நம்பர் நான் வச்சுருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Almost நம்ம வந்து class basic level aari class வந்து முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது full and fully certificate course. இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். இல்லை உங்களோட ஓன் யூஸ்க்கும் உங்களோட பர்சனல் யூஸ்க்கே வந்து நீங்கள் சூப்பராகவே நீங்கள் போடலாம். ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுற இதில் தான் இருக்கும் கிளாஸு. ஸோ ஜாயின் பண்ண இருக்கிற விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் பேர் அண்ட் உங்கள் பிளேஸ் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நான் கிளாஸோட ஆல்ரெடி உள்ள கிளாஸோட வீடியோஸ் வந்து நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து லாஸ்ட் இயரில் வந்து எண்டில் வந்து வீடியோ கடைசியில் நான் ஆட் பண்ணுறேன். போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோவுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.